தக்காளி விளைச்சல் அதிகரித்துள்ள நிலையில் விலை வெகுவாக சரிந்ததால் தேனி மாவட்ட விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான விவசாயிகள் தக்காளி பயிரிட்டுள்ளனர். கடந்த ஆண்டு ஒரு கிலோ தக்காளி விலை நூறு ரூபாயை நெருங்கியதால் தக்காளி பயிரிடும் ஆர்வம் அதிகரித்தது. விளைச்சலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. எனினும் விலை வெகுவாக வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு பதினைந்து கிலோ தக்காளி பெட்டி ஒன்றின் விலை நூற்றி முப்பது முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்கப்பட்டது. தற்போது பதினைந்து கிலோ தக்காளி பெட்டிக்கு ஐம்பது ரூபாய் வரை மட்டுமே விலை கிடைக்கிறது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.
இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஐம்பது ரூபா தான் விலை போகுது. இந்த விலையே கட்டுப்படியாகாத விலையாக இருக்குது. இந்த விலைக்கு அங்கே பெட்டியும் தர மாட்டாங்க. இப்போ எடுத்து கொண்டு போய் மார்க்கெட்டில் கொடுத்தாலுமே அந்த தக்காளியுமே பாதி தான் விற்கிறாங்க, பாதியை வந்து கீழே கொட்டிடுறாங்க. விலை விலை யாரும் வியாபாரியை வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி இதனால் எங்களுக்கு வருவாய் இழப்பு ப மோசமான வருவாய் இழப்பு இருக்குது. இப்போ கூலி ஆள் பற்றா செலவு கூட பற்றாக்குறையான நிலமை.
இதனிடையே தூத்துக்குடி சந்தைகளில் வாழைத்தார் விலை குறைந்து காணப்படுகிறது. கிறிஸ்தவர்களின் தவக்காலம், இஸ்லாமியர்களின் நோன்பு காலம் வந்துள்ளதால் சுப நிகழ்வுகள் குறைந்துவிட்டதாக கூறிய வணிகர்கள் இதனால் விலை சரிந்திருப்பதாக வேதனை தெரிவித்தனர்.